இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹைதராபாத்தில் மாலை நேரத்தில் இருள் சூழும் வேளையில் தன்னந்தனிமையில் கடற்கரையில், அதுவும் பாறைகளின் உச்சியில் உட்கார்ந்து காதல் ஜோடி ஒன்று ரொமான்ஸ் செய்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இப்படி ஒரு சாக்கான சம்பவம் நடந்துள்ளது. தனிமையில் கடற்கரையில் இருந்த பாறைகளின் மேல் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தவறி பாறைகளுக்கு இடையே விழுந்துவிட்ட காதலியை காப்பாற்றாமல் காதலன் தப்பி ஓடிய சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் அருகே உள்ளது அப்பிகொண்டா என்கின்ற பகுதி. இங்கு வசித்து வருபவர் பனிந்திரா என்கின்ற இளைஞர். இவர் பதினெட்டு வயதான பெண் ஒருவரை காதலித்து வருகிறார். அந்த பெண் மச்சிலிப்பட்டினம் பகுதியை சேர்ந்தவர். அந்த பெண்ணும் பனிந்திராவை உயிருக்கு உயிராக விரும்பினார். இவர்களுடைய காதல் விவகாரம் வீட்டுக்கு தெரிய வந்ததுமே பெற்றோர்கள் கொந்தளித்தார்கள். அதிலும் பெண்ணினுடைய வீட்டில் ஆவேசமாகிவிட்டார்கள். மகளை கண்டித்தார்கள். இதனால் எரிச்சலடைந்த அந்த பெண் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இதனால் பதறிப்போன பெற்றோர் மகளை எங்கெங்கோ தேடி பார்த்தார்கள். எங்குமே கிடைக்காததால் மச்சிலிப்பட்டினம் போலீசில் புகார் கொடுத்தனர். அந்த புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கை பதிவு செய்து காணாமல் போன பெண்ணை தேட தொடங்கினார்கள். அந்த பெண் நேராக தன்னுடைய காதலனிடம் செல்லவும் அவர் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு கோபாலப்பட்டினம் கிளம்பி போயிருக்கிறார். அங்கேயே லாட்ஜில் ரூம் எடுத்து காதலியுடன் தங்கியிருக்கிறார். நேற்று முன்தினம் காதலியை அழைத்து கொண்டு அப்பிகொண்டா பீச்சுக்கு போனார் பனிந்திரா. அந்த பீச்சில் நிறைய கற்பாறைகள் இருக்கின்றன. குவியல் குவியலாக மலை போல் பாறைகள் குவிந்திருக்கும். பீச்சில் எழும் ராட்சத அலைகள் இந்த கடற்பாறைகளின் உச்சி வரை தழுவி செல்லும். அதனால் உயரமான மலை போன்ற பாறை பகுதிக்கு இரண்டு பேருமே ஏறி சென்று அங்கே போய் உட்கார்ந்து கொண்டார்கள். இவர்கள் உட்கார்ந்திருந்த பாறைகளுக்கு கீழேயும் நிறைய கற்பாறைகள் உள்ளன. காதல் ஜோடி தங்களை மறந்து பேசிக்கொண்டு இருந்திருக்கிறார்கள். அப்போது ராட்சத அலைகள் சீறி பாய்ந்து வந்து இவர்கள் மீது மோதி இருக்கிறது. அப்படி மோதியதில் அந்த நீரின் வேகத்தில் அந்த இளம்பெண் தவறி கீழே விழுந்து விட்டார். கீழ்ப்பகுதியில் உள்ள பாறைகளுக்கு நடுவே வசமாக சிக்கிவிட்டார். உடனடியாக பாறைகளிலிருந்து அவரால் எழுந்து வர முடியவில்லை. ராட்சத அலைகளும் உடனுக்குடன் வந்து கொண்டே இருந்ததால் அந்த பெண் எங்கே விழுந்து கிடக்கிறார் என்பதை பனிந்திராவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இவர்கள் பீச்சுக்கு போகும்போதே இருள் சூழ தொடங்கிவிட்டது. நேரம் செல்ல செல்ல இருட்டிவிட்டதால் அந்த பெண்ணுக்கு என்ன ஆனது என்றே தெரியாமல் பனீந்திரா பயந்து போனார். அவரை காப்பாற்ற எந்தவிதமான முயற்சியையும் அவர் எடுக்கவில்லை. பிறகு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு சென்று விட்டார். ஆனால் அந்த பெண்ணோ இரவெல்லாம் பாறைகளுக்கு நடுவில் சிக்கி கதறி கதறி அழுதுள்ளார். விடிய விடிய கதறி இருக்கிறார். நைட் நேரத்தில் பீச்சில் யாருமே இல்லை. மேலும் இரவு நேரத்தில் அலைகளின் எழுச்சி உக்கிரமாக இருந்ததாலும் அந்த கூக்குரல் யாருக்குமே கேட்கவில்லை. விடிகாலை நேரத்தில்தான் மீன் பிடிப்பதற்காக மீனவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்போதும் அந்த பெண் கூச்சலிட்டு கொண்டே இருந்திருக்கிறார். அந்த சத்தத்தை கேட்டு ஓடி சென்று அவர்கள் பார்த்திருக்கிறார்கள்.
இளம்பெண்ணையும் படுகாயங்களுடன் மீட்டனர். பிறகு போலீசுக்கு விஷயத்தை சொல்லவும் அவர்களும் விரைந்து வந்து மருத்துவமனையில் பெண்ணை அனுமதித்துள்ளனர். பிறகு அவருடைய பெற்றோருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அந்த இளம்பெண்ணிடம் போலீசார் விசாரணை நடத்தும் போது, உன்னுடைய காதலன் தான் உன்னை பாறைகளிலிருந்து கீழே தள்ளிவிட்டாரா என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த பெண்ணோ, தெரியாமல் தவறி நான் தான் பாறையில் விழுந்து விட்டேன், என்னுடைய காதலன் பணிந்திராவுக்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் இந்த தகவல் உண்மைதானா என்பதை விசாரிக்க பணிந்திராவுக்கு போனை போட்டார்கள் போலீசார். ஆனால் போலீசாருடைய போன் நம்பரை பார்த்ததுமே மேலும் பயந்து போன பணிந்திரா போனை எடுக்கவே இல்லையாம். போலீசாரின் பிடியிலிருந்து காதலனை அந்த பெண் காப்பாற்றி இருக்கக்கூடிய நிலைமையில் காதலியை தவிக்க விட்டுவிட்டு காப்பாற்ற எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் தப்பி ஓடிய காதலனை போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்களாம். என்ன ஒரு கொடுமை பாருங்க. இவனை நம்பி அந்த பொண்ணு போயிருந்தா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? இப்படிப்பட்ட ஆளுங்களும் நாட்டில் இருக்கதாங்க செய்கிறாங்க. ஆனால் பொண்ணுங்க இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட தான் போய் போய் விழுவுறாங்க. என்னத்தை சொல்ல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, என்னுடைய சின்ன வயசு நண்பர் ஒருத்தங்க புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு கதை சேனல். அவங்க நல்ல நல்ல கதைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.